Photo எடுத்துட்டு அந்த ரெண்டு பேரும் இப்போ கஃபீல் உள்ள பூந்தவனே ஃபோட்டோ எடுத்துட்டாங்கய்யா.
குழந்தைனே
பொணந்தினியா இந்த பொணந்து காமிச்சிருக்கேன் எல்லாரையும் காமிச்சிருக்கேன்.
இங்க வந்து 2 மாசம் ஆச்சு தெரியுமா?
பாய்லாம் தான் இருந்தா தான் பாய் எத்தனை வாட்டி. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சர்பு welcome நண்பர்களே. எப்படின்னா இன்றைக்கி மச்சான் ரூமில் தான் ஸ்டார்டிங்கு. வண்டியை காலைல எந்திரிச்சு நம்ம மந்துப்பு கஃபீலோட மந்துப்பு கூப்பிட்டு போய் காரை workshop ஷாப்பில் போட்டுட்டு வீட்டுக்கு போனேன். வண்டியே இல்லாமல் இருந்தேன். மச்சான் லாஸ்ட்டில் மச்சான் ரூமுக்கு சாப்பிட்றதுக்கு ஆள் எல்லாம் வந்திருக்கு. என்ன மச்சான், என்ன செய்தி, என்ன இன்னைக்கு பாய் இன்னைக்கு நம்ம காண்டி ஒரு ஸ்பெஷல்?
வா சிறப்ப பாய் நம்ம நண்பர் எங்களை பார்க்கணுன்ட்டு பிரியாணி ஆக்கி சட்டியை தூக்கிட்டு வந்துட்டாரு இங்க.
அது சரி.
இதுக்கெல்லாம் என்ன செய்ய போற?
அதான் என்ன மச்சான் நமக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு செஞ்சிருக்காரு. வந்து சாப்பிட்டே ஆகணுங்கிறாரு, கூட்டிட்டு வர்றாரு.
நீங்கெல்லாம்
வண்டியில போய் நான் வரலங்கிறேன்.
பாய், நீங்கெல்லாம் செலிபிரிட்டி பாய்.
இல்லை அங்கே கூப்பிட்டாரு. அவ்வளோ
செலிபிரிட்டியா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் மைண்ட்
ஏங்க நீங்க வேற செலவு.
அல் நசீம் எத்தனை கிலோமீட்டர்?
செலிபிரிட்டி நீங்க.
அவன் 40-50 கிலோமீட்டர் இருக்கும், 35 கிலோமீட்டர் இருக்கும்.
30 35 இருக்கும்.
அங்கே இப்போ நம்ம போக முடியாதுன்னா அங்கேருந்து சட்டியில் சோத்தாக்கி இங்கே கொண்டு வந்துட்டாரு.
அது சரி சரி. இவர் தான் நண்பர். சாப்பாடு இன்னைக்கு செஞ்சு நம்மளுக்காண்டி கூப்பிடு சாப்பிட்டு எல்லாம் அழகு பார்த்து கூப்பிட்டு போறேங்கிறாரு. சரி ஓகே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் இவருக்கு ஒரு வாழ்த்தை தெரிவிச்சிருங்க. அப்புறம் நல்லா இருக்கீங்களா பாய்?
நல்லா இருக்கிறேன் பாய்.
என்ன பாய் ஸ்பெஷல் பிரியாணி என்ன இன்னைக்கு? சிக்கன் பிரியாணியா?
நான் ஆமா பாய், சிக்கன் பிரியாணி.
ஓகே, சாப்பிட்டு விட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. இவர் தான் நண்பர், சப்ஸ்கிரைபரு. அங்கேருந்து வந்தாப்புல ஏற்கனவே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சரி சாப்பிட்லாமா பாய்?
ம், சரிங்க.
சாப்பிடும் போது கண்டினியூ பண்ணுறோம் நண்பா. அப்படியே வாங்க. வெக்க போடுறாரு ஆள். இந்த பாருங்க இன்னொரு ஸ்பெஷல் கெஸ்ட் ஒன்று வந்திருக்கு. மூட்டை சாரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க.
அதெல்லாம் தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்பிட்டா கூப்பிட்டு வந்தாங்கய்யா.
சாப்பிட கூப்பிடுறாரு ஒரு மனுஷன், சாப்பிட வர்றது இல்லையா?
சாரியா சாரியா, புது ஆள் வந்திருக்காரு நம்மளுக்காக தேடி.
ம்
அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்காரு.
ம்
சரி ஏதோ வந்திருக்கோம் பார்க்க, ஏதோ சாப்பாடு கொண்டு வந்திருக்காரு அண்ணாவுக்கு.
சரி சரி. ஆ
சாப்பிட்டு இம்சை பண்ணார், வாங்க வாங்கன்னு அதான் வந்தேன்.
ம் அதான் அவர் அன்பு தொல்லையா?
இல்லை உண்மைதானே?
ஆமா உண்மைதான், அதெல்லாம் உண்மைதான். சரி வா சாப்பிடுவோம்.
சரி வா இன்ஷா அல்லாஹ்.
சாப்பிடும்போது கண்டினியூ பண்ணுவோம். சலீம் பாய் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வாங்க.
ஆ என்ன ஸ்பெஷல் ஐட்டம் இன்னைக்கு நம்மளுக்கு? ஓ அது சரி.
தயிர் சட்னி.
பாய் பிரியாணி கொண்டு வந்ததுக்கா? பாய் பிரியாணிங்க?
ஐயோ, பாய் பிரியாணி தான். இன்னும் அங்கே அந்த பாயசம் நடந்துட்டு இருக்குது.
ஓ பாயாசம் வர செய்றீங்களா? இது பாயாசத்துக்கு தான் செஞ்சிட்டு இருக்கீங்களாங்க வெள்ளத்தை போட்டு? அது சரி. அது ரெண்டு சட்டியா கொண்டு வந்த, சட்டி சின்னதா இருந்ததுல. சரி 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 சரி.
ஆமா, சின்னதா இருந்துச்சு.
இதே பொறுப்பு தான் நம்மளுக்கும். அந்த பாய்க்கு என்ன கை, ஜாவிது பாய்க்கு என்ன கைமாறு செய்வேன்னு தெரியல.
நம்ம எல்லாருமே என்ன ஆமா ஆமா கூட்டாஞ்சேரி மாதிரி ஆக்கியிருக்கோம். 4 பேருக்கு ஆக்கணும்னா வேற வழி இல்லை, என்ன பண்றது, அவ்வளவுதான். சட்டியில பாருங்க.
எங்க இருந்து வராரு, எங்க இருந்து வராரு, அதுதான் பார்க்கணும்.
அவ்வளவு தூரத்துல இருந்து நமக்காண்டி வர்றாரு. ஆமா அது உண்மைதான், அந்த மனசு தான்.
அங்க இருக்கிறாரு.
மனசு நம்ம மேல ரொம்ப பாசம் வச்சுட்டாரு பாய். நம்ம கூட நம்ம ஜாலியா இருக்கிறோம், நம்ம பேசிக்கிட்டு சிரிச்சிட்டு இருக்கோம்ல.
ஆமா ஆமா
இதுதான் எங்களுக்கு முழுக்க முழுக்க கமெண்ட்ல வர செய்தியே, வாட்ஸ்அப்ல வர செய்தியே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க, இது பண்ணிக்கிட்டு இதே மாதிரி இருங்க அப்படி இப்படின்ட்டு. ஆ பாய் கேள டீக்க. சரி சரி ஓகே. சாப்பிட்றோம், இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடி ஆன பிறகு எல்லாம் சேர்ந்து ஒன்றா உட்காரும் போது அப்படியே சாப்பிடுவோம். ஆ ஏன் மச்சான் என்ன செய்தி?
எங்க தம்பி எங்க?
வா சார்.
ஆ ஆள் பளிச்சுன்னு இருக்கியா இன்னைக்கும்?
போயா நீ எல்லாம் கடுப்பா.
உதடெல்லாம் செவப்பா இருக்கு.
உங்களுக்கு தெரியுமா அண்ணன் வேற யாரோ.
ஆ சரி வேற நாம் பார்த்தா சொல்லு மச்சான், நாம் பார்த்தான கலர் இழுத்து
ஆனா என் வாயால என் வாயால எப்படி சொல்றது, குடும்பம் பிரிஞ்சு போயிடும்.
இல்ல இல்ல ஜித்தாண்டா நம்ம தான்,
நம்ம தான். ஆ ஜித்தானா நாம தான். இங்க பாரு இப்படி செய்ய, நாம தான்.
அதான் அநேகமா அது முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் நானு.
ஜித்தாண்டா நம்ம தான்.
சரி ஓகே சரி.
ஆமாச்சா வாங்க. இதுக்கெல்லாம் நான் என்ன
யோ அவரை கொண்டு போய் சோபால உட்கார, சாப்பாடு கொண்டு வந்திருக்காரு, கவனியா அவரை.
இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். சிறப்பு இதா இருக்கணும்ல.
வெளியே ஒரு புடந்தண்ணி உட்காந்து வெளியே வீடியோ எடுத்தே இல்லையா?
ம் உள்ள போயிடுச்சு.
உள்ள போயிச்சா?
சாரியா புணந்திண்ணி.
இந்த உட்காந்துருக்கு அவரு புடந்தண்ணி.
இது பேர் என்ன? புணந்திண்ணியா? இந்த புணந்து.
இங்க வந்து 2 மாசம் ஆச்சு தெரியுமா?
ஆமா ஆமா, 2 மாசம் மேல ஆயிடுச்சு பொண்டாட்டி வந்ததோட. 2-3 மாசத்துக்கு, 5 மாசத்துக்கு மேல ஆச்சியா?
2 மாசம் 5 மாசம் ஆயிடுச்சியா?
இங்க வர்றது இல்ல.
இங்க 2 மாசமாவா? அதுக்கு முன்னாடியே இருந்து வரலதான்.
ஏய், எத்தனை நாள் உன்னை தேடிட்டு வந்திருக்கேன் நான் கதை
ஆனா மிலிட்ரி ஆளு பளிச்சுன்னு அழகா இருக்கிறியா?
இல்ல நல்லா கலர் தெரியுது முகத்துல.
இல்ல கலர் பழைய பெங்களூருக்கா.
மிலிட்டரி பொண்டாட்டி வந்தவொடனே கொஞ்சம் அழகு வச்ச மாதிரி தெரியுது.
சாப்பாடு ஸ்பெஷல் ஐட்டமோ?
ஏழு மச்சான்,
சரியா.
இதை கட் பண்ணுங்க. அது
ரெண்டும் ஒண்ணுதான், ஒரே சாப்பாடு தான். எடு டெய்லி. நேத்து என்ன இது
இன்னொரு சூப்பரா போடுமா?
போடு.
மசாலா கிரேவியா? அது சரி.
ஆம்பூர் பாய் இல்ல பாய், ஆம்பூர் பிரியாணி அப்படிதான் பாய் இருக்கும், விதவிதமா இருக்கும்.
என்னது?
ஆம்பூர் பிரியாணில அது விதவிதமா இருக்கும் பாருங்க. இதுல காமிங்க, வெரைட்டி வெரைட்டியான பிரியாணிலாம் பாய் கத்து வச்சிருப்பாரு போல. சாரியா
அது சரி.
அண்ணாமலை தானே ஊருக்கு?
என்னடா இவ்வளவு கோழியா வந்து விழுகுது? போதும்யா, ஒண்ணு போதும் வாய் கொட்டாங்க.
தம் பிரியாணி மேல போல பாய், தம் பிரியாணி பாய் போல.
எங்க இது மூடி அந்த
இதோ இருக்கு
எடுத்துருங்க, அங்க வச்சிரு. வெங்காயத்தை வைங்க, வெங்காயத்தை வைங்க.
அந்த பாத்திரம் கொடு, அந்த பாத்திரம் கொடு. சோறு நிறைய இருக்கு.
மச்சான் உட்காரு மச்சான், உட்காரு மச்சான்.
தள்ளி பின்னாடி
பாய், காமிங்க பாய். எங்க அண்ணன்
இதோ காமிச்சிருக்கேன், காமிச்சிருக்கேன், எல்லாரையும் காமிச்சிருக்கேன்.
பின்னாடி வச்சுட்டு எப்படி திரும்பிக்கையா?
பாயெல்லாம் தான் இருந்தா தான் பாய் எத்தனை வாட்டி இவர் தானே ஸ்பெஷல் மெயின் ஐட்டமே.
கோழிக்கு சோத்து சாம்பாரை போட்டாங்க சித்தப்பா.
நீ
அவரு பீப்பு கறி
மேலையா?
பீஃபா சாரியா
பீஃப் இல்லை இல்லை இல்லை, சிக்கனு மச்சான், சிக்கன்லேயே ஒரு
சிக்கன் இல்லையா?
பாய், அவருக்கு பாய். இதுல இருந்தே தள்ளிக்கணுமா எப்படி?
சிக்கன் மச்சான் போடு மச்சான், போடு மச்சான்.
சிக்கன் தான்.
பத்துமா?
அதை எடுங்க மிலிட்ரி, ஃபர்ஸ்ட் எடுங்க.
இரு இரு.
இதே தள்ளுங்க, இதே தள்ளுங்க.
போதும் போதும் பாய்.
நான் கொஞ்சம் அள்ளி போடுங்க மிலிட்ரி.
ஏன்
நான் இதில் காலை வச்சுட்டேன் தெரியாம. இதில் எப்படி எனக்கு கொஞ்சம் சோறு கையால் அள்ளி போடுங்க.
மச்சான் நீ இங்க இன்னும் கொஞ்சம் ஏறி வா,
வேணாம் வேணாம் நீ வா.
பாய் ஏரியா ஏரியா.
ஏறி வா மச்சான், ஏறி வா மச்சான், ஏறி வாயா, ஏறி வாயா, ஏறி வாயா. பேப்பர் தான்யா, ஏறி வாயா. ஆ இப்போ சாப்பிடியா? இப்போ எப்படி சாப்பிட்ற?
சாரி சாரி மச்சான்.
ஆ சாப்பிடு சாப்பிடு.
ஆஹா
நான் என்னண்ணா
என்ன எப்படி இருக்கு பிரியாணி?
மாஷா அல்லாஹ், நல்லா இருக்கு பாய்.
நீ என்னத்த சொன்னா சரி, என் மச்சான் சொன்னா தானே நான் நம்புவேன்.
ம் என்ன திங்கவே இல்லையே?
ஆஹா
மச்சான் தானே, மச்சான் தானே, இன்னும் ஏத்துவாரு பாருங்க இப்ப பாருங்க.
ம்
ஆஹா சவுண்டு பார்த்து தண்ணி விழுங்க.
மச்சான் நான் விட்டு விட்டுறேன், நான் விட்டுட்டேன்.
அவரு வேறு சிரிப்பு. ஐயோ
400 400
ஐயோ ரொம்ப நாள் ஆச்சு ஐயா.
பாச.
மச்சான் எப்படி இருக்கு மச்சான்?
ஆஹா,
ஆஹா
அதுல இந்த மிலிட்டரி கைப்பட்டோன.
இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஏறிடுச்சா?
பாய், மிலிட்ரி பாய், மிலிட்ரி பாய் காமிங்க
உனக்கு ஊட்டி விடுறதுக்கு முன்னாடி அவர் கையை எங்க வச்சுதானே தெரியுமா?
ஐயோ
பாய். எங்க அண்ணன் அஜீஸ் பாய் காமிங்க பாய். அஜீஸ் பாய் தான் எல்லாம் கேக்குறாங்க.
காமிச்சாச்சு காமிச்சாச்சு மூட்டைய.
பார்த்துட்டு இரு.
புணந்திண்ணியா? என்ன மச்சான்?
பொண்ணு பொண்ணு
புணந்திண்ணி. சரியா. ஏன் தெரியுமா புணந்திண்ணின்னு வச்சோம்?
ம்
மிலிட்டரியில் வேலை பார்க்கும் போது பொணமா அடிச்சு தள்ளுவார் எதிரிகளை, அதனால தான்.
ஆஹா ஆ
அடிச்சு பணமாக்குவாரு.
அதான் புணந்திண்ணி. சரி, என்ன அது பாயாசம் எல்லாம் தான்.
போறேன்னு தெரியல. பிரியாணி ஆக்கி அங்கேருந்து கொண்டு வர்றதெல்லாம் இங்கேருந்து தஞ்சாவூர் தூரம் மச்சான், நம்ம ஊர்லேருந்து போயிட்டு வர்றதுன்னா சிலேசப்பட்ட விஷயமா
ம் ம் ஆமாம் ஆமாம். ம்
ஆனா வா மூஞ்சி பார்த்து வந்திருக்காரு அத்தான் மச்சான்.
அதெல்லாம்.
சாரியா
இதுல ஒரு ஹைலைட் என்ன தெரியுமா மச்சான்?
ம்
நம்ம எல்லாம் சாப்பிட்டு பாபிக்குன்னு பிரியாணி இருந்திருக்கு பாரு, அதுதான் பெரிய ஹைலைட்டு.
ம்
இதுதான் பெரிய ஹைலைட்டு.
பாபினா யாரு தெளிவா சொல்லி மச்சான்.
மிலிட்ரி ஒய்ஃபு.
அது சரி, உனக்கு பாபியா?
ஆமா மச்சி தானே.
சரி,
அண்ணா தேங்காய் பால் விட்டா இருக்கும்.
ஜாக்கோ பிள்ளைக்கோ.
ஏன் மச்சான்
இவ்வளவு பேசத்தை கொடுத்த எனக்கு ஏற்கனவே
சரி, என்ன
எல்லாத்தையும் விஷத்தை சாப்பிட்டு இருக்கிறேன்.
அப்படியே வச்சுட்டாலும்
பார்த்துக்க பாயாசம் பாயா.
பாய், என்ன எந்த ஒரு பிரியாணி யார் வாங்கிட்டு வந்தாங்க?
ஆம்பூர் பிரியாணி இந்த உட்காந்துக்கிறாரு பாரு,
ஜாவித் பாயா?
ம்
அவர் தான் வாங்கிட்டு வந்தாரு.
அது சரி.
ம்
வாங்கிட்டு வந்தாரப்பா, செஞ்சு எடுத்து வந்தாரு.
செஞ்சு கொண்டு வந்தாரு.
வாங்கிட்டு வந்தாரா?
அவரோட கை பக்குவமே பக்குவம் தான்யா. அந்த நல்ல மனசு இருக்கு பாத்தியா,
ம் அதான்யா.
கிரேவி இருக்கிற கிரேவி
ம் கிரேவி நல்லா இருந்துச்சு, கோழி கிரேவி.
வேற லெவலில் டேஸ்ட் சூப்பரா இருக்கு.
ம்
உண்மைனால எல்லாருக்கும் வயிறு வந்துருச்சு.
சோறு தனியா வடிச்சு நல்லா முறையா செஞ்சிருக்காரு.
ம்
இது ஒரு பெரிய விஷயம், தனியா இருந்து செய்யணும்டா அது பெரிய விஷயம் மச்சான்.
சரி, உன் கஃபில் உன்னை திட்டினானே, எதுக்கு அப்படியே பம்பரம் மடங்கி போய் நின்றியே, எதுக்கு நின்ற?
கடன் இருக்குது,
கடன் இருக்கிறதுனாலயா?
அதான் இல்ல மச்சான்,
ம்
புள்ள வேற ஆயிடுச்சு, சேர்த்தணும், சொத்து சேர்த்தணும்.
ம்
பகச்சிக்க கூடாது மச்சான்.
Okay right. ஆ சொல்லு. ம்
ரைட்ரா ரைட்டு
முடிச்சு விட்டீங்க. அப்ப அவனை என் தம்பியை ஒண்டி பேசு, கஃபீல்கிட்ட பயப்படாத பேசுன்னு ஒரு வாரமா சொல்ற.
மச்சான். இது அப்படி இல்ல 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 அப்படி இல்ல மச்சான்.
ஆ ஏய் அங்க போடா நீ. ஆ ம்
இரு, நான் வந்து ஊருக்கு போறதுக்கு தயாராயிட்டேன்.
தயாரானா எய்த்து பேசணும் சவுதிய.
இன்னும் பேசியிருக்கணும், பேசியிருக்கணும்.
நீ பேசல பம்புன.
அப்படி இல்ல, அப்படி டிக்கெட் கொடுக்காட்டி என்ன பண்றது?
ஆ
நான் டிக்கெட் தரேன், காசு தரேன், நான் டிக்கெட் தரேன்.
டிக்கெட்
கடன் வாங்கி யாரும் வந்து
பாய், நான் பாதி காசு தரேன் பாய். நானும்
ம்
நாங்க ரெண்டு பேரும்
பாதி.
போ.
டிக்கெட் போடுறோம்.
ஆனா எப்பா, ஆனா
அது என்ன சவுதியால போட்டு தரேன் நாங்க.
சவுதி
இவ்வளவு ஒரு இதா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பாக்கலையா.
பாய் பாய் பாய், அவர் போறாருன்னு சொல்லுங்க, நான் பிசினஸ் கிளாஸ்ல டிக்கெட் போட்டு கொடுக்குறேன்.
பிசினஸ் அது சரி.
சவுதியால
மச்சான் என்ன மச்சான் வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு பிசினஸ் கிளாஸ் டிக்கெட் கிடைக்க மாட்டேன்.
ஏண்டா ஒரு வாட்டி போறதுக்காண்டி டெய்லி 40,000 ரூபாய் சம்பளத்தை இது பண்ண முடியுமாங்கிறியா?
ஆனா அப்ப மிலிட்டரியும் ரெடியா தான் இருக்காரு களைச்சு விடுறதுக்கு.
ஒரு வாட்டி ஆ
40 மறுபடியும் அதுல 10 ரூபா கம்மி பண்ணீங்க, 15 ரூபா கம்மி பண்றீங்க, என்ன கடுப்பாயிரும்.
55,000மா? சரி போச்சு போ.
அவர் ஏதாவது சொல்லிட்டு போறாரு.
ம்
இல்ல இல்ல சத்தியமா அதான் சொல்றேன், மறுபடியும் நீங்க லாக் ஆயிருவீங்க.
மச்சான் இந்த
வேண்டாம்.
ம் 100க்கு 15 ரூபா
பர்சன்டேஜ் எவ்வளோ எடுப்பு மச்சான் இந்த கடைக்கு போனதுக்கு?
அது 115 ரூபா கமிஷனு. அது 115.
அது திருட்டு கிடையாது, கமிஷனு.
கமிஷனை திருடன்னு சொல்லாங்க,
அப்படி இல்ல, அன்பளிப்பு அவங்களா குடுக்குறாங்க, அது வேற.
அன்பளிப்பு. ஆமா,
அவங்களா கொடுக்குற, நாங்களே கேட்டு வாங்குறோம். அவங்க எங்க தராங்க? அவங்க எடுத்து சாப்பிட்டு தராங்களா?
டிப்ஸ்
100க்கு 15 ரியாலு வாட்டு நம்ம.
இல்ல அவங்கள எப்படி தருவாங்க? நம்ம கேக்குறோம், கொடு
ம்
அப்பா 30%.
கொடு அப்படின்னு.
அது நான் சொல்றதை விட அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கு ரவுதால. அது வந்து நம்ம எடுக்கிறது இல்லைங்க, அதுவா கிடைக்கிறது அப்படிம்பாரு.
ஆ
வேணாம், பேர் சொல்ல விரும்பல.
ம் சரி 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 மச்சான், அடக்கு.
ம்
சவுதிட்ட நீ பயந்து பயந்து பேசிட்டு வேலை வேணும் தக்க வைக்கணும்னு நினைக்கிற.
ம்
ஏன் தம்பி ஒன்னி வா சாப்பாடு உள்ளனா அந்த வீட்டில் எஜிட் அடி இது பண்ணிங்கிற அவனா?
சரி சரி, நான் இல்ல அதுக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன் சார்.
ஆ எப்படி நீ சொல்லுவ?
இல்ல இரு,
இவர் மச்சான் ஒருத்தர் யாரோ இருக்காரு,
ம் ம்
நான் வந்து 10 வருஷம் ஆச்சு மச்சான். நான் இதுக்கப்புறம் எனக்கு வேலை இல்லாட்டி கூட பரவாயில்ல, நான் ஊர்ல போய் காய்கறி வித்து பொழைச்சிக்குவேன்.
தம்பி அதுல கவர் இருக்கு வர்றோம்,
ஆ
என் தம்பி என்ன செய்வான்?
பக்கத்துல கவர் இருக்கு, அந்த கவர் என்ன
அதுக்குத்தான் நீ அவனை திட்டுங்கிற, கபில்கிட்ட சண்டை போடுங்கிற, அவன் பொறுமையா போறான்.
அவன் புதுசு, அவனை பொறுமையா தான் போனவன்.
ஆ ஆமா.
சேட்டு கடையே கையில் வச்சிருக்காங்க.
அது தூக்கி வெளியே வச்சிருக்கோம்.
நான் வந்து லெவலை தாண்டிட்டேன்.
ஆ ஆ ம் ஆ
இப்போ நான் ஊருக்கு போற ஸ்டேஜ்ல இருக்கிறேன், புரியுதா? போற வரைக்கும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன். அதுக்காக வந்து
போற வரைக்கும் அடிக்க வச்சுக்கிறேன்.
நான் கேட்கல சாரி, அங்க தொடச்சு முடியல.
ஊருக்கு போறதுக்காண்டி அவர் அடக்கி வச்சுக்கிறானா.
எப்ப ஊருக்கு போறீங்க?
ரெடியா இருக்காங்க போல இருக்குது. விட்டா நைட்டு 12:30 மணிக்கு டிக்கெட் கல்பேர்ல போட்டுருவாங்க போல இருக்க.
ஓட்டு விட்டுட்டு இப்ப அடுத்த ஆளு உடனே வரும் புதுசா. நீங்களே பாத்தீங்களா?
ஏங்க நீ ஒண்ணு ஏங்க அடுத்தவனுக்கு வேண்டி ஏங்க இவ்வளவு கஷ்டப்படுறோம்?
ஆ ஆ
ஏதோ நம்ம பொழைச்சு போய்க்கலாம்னா.
ஆனா உடனடியா டிக்கெட் ஒண்ணு வச்சிருக்கான் பாருங்க.
மச்சான், அவர் எது கொடுத்தாலும்
கரெக்டா 11 மணிக்கு கல்பேர் கிளம்புது.
வாங்கி சாப்பிட்றாத மச்சான், பாத்துக்க.
வழி இல்லையா, அவர் தானே குடுக்குறாரு.
ம் அது சரி.
சரி சரி, சாப்பாட்டுல எல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் நான்.
ம் ஆ அது ஏன்னா கேரளால இப்படித்தான் ஒரு பொண்ணு குடும்பத்துக்கே விஷம் வச்சு கொண்டிருக்கு.
அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
அது மாதிரிலாம் பண்ண மாட்டாரு.
அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
இல்ல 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 சொல்றேன் அந்த சும்மா காமெடிக்கு.
காமெடிக்கா இருந்தாலும் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன் நான்.
ம் ஆ சார்
அதெல்லாம் இல்ல, வேற மாதிரி பண்ணுவேன்னு சொல்ல வர்றாரு.
ஊசி போட்டுருவாங்க
சே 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 அல்ல, கொலை பண்ற லெவலுக்கெல்லாம் போக மாட்டான். அந்த ஐயா சச்சா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
தம்பி. மச்சான் எது சொன்னாலும் சரிடா, நீ பார்த்து சூதனமா இரு.
இல்ல உண்மை
ஏன்னா உன்னை காலி பண்ணி உன்னை ஊருக்கு அனுப்பிட்டு அந்த விசால 40,000 ரூபா சம்பாதிக்கலாம்னு பாக்குது.
அது கிடைக்காது, இவருக்கெல்லாம் கிடைக்காது விசா
ம்
மச்சான் நானே போறதுக்கு இருக்கேன், நான் ஏன் மச்சான் 40,000 சம்பாதிக்க நினைக்க போறேன்?
அதானே எனக்கு ஒன்று.
சத்தியமா. ஏங்க நான் ஒரு நிமிஷம் ஒரு போறேன்னு சொல்ல, நான் எழுதி தரேன்.
போக வேண்டியதானே பை, ஏன் பை?
இவர் இந்த ஊர் இந்த வீட்டை விட்டு சவுதி விட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, இந்த பகுதி மொட்டை இந்த சைடு, பகுதி தாடி இந்த சைடு.
ம் ம் அதை எடுத்து எங்களுக்கு என்ன போய் வாய்தா?
ஆமா, அதை பைத்தியக்காரன மாதிரி சுத்தும் போது ஆளுகெல்லாம் பார்க்க மாட்டாங்களா?
இல்ல
எங்க காசு தரேன்னு சொல்லுங்க.
ஏழமா சரி 500 ரூபா தரேன் நான், 500
இங்கே தரப்ப
500 ரியால் தராரு.
ரியாலு.
அதுல சொல்ற விதத்தை பத்தியா, மொட்டை அடிச்சுக்கிறேன்னு சொன்னா நீங்க உம்ரா போவீங்க, மொட்டை அடிப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுவோமா?
ம் ம் ம்
இந்த சைடு பாதி.
அதான் அதைத்தான் சொல்றேன். அப்ப ஆளுகெல்லாம் ஏளனமா பார்ப்பாங்களா?
ம் ஆமாம்மா, ஏளனமா பார்ப்பான், பைத்தியக்காரனா பார்ப்பாங்கிறாரு.
பின்ன ஏன் ஒருத்தன் தன்னைத்தானே வந்து இழிவுபடுத்திட்டு வாழ்றது பெரிய இது.
ம்
அது எவ்வளவு
அது
என்ன குடிக்கவா என்ன?
கஷ்டம் அது.
குடி மச்சான், குடி மச்சான்.
நான் குடிக்கலான்னு போறேன், ஏதாவது சொல்லிடுறீங்க. இல்ல நான் போறேன் விட்டுரு.
இல்லை மச்சான் சளி.
இன்னைக்கு இல்ல இல்ல உன் கணக்குப்படியே நான் 9 மணிக்கு என்ன ஏர்போர்ட்ல விட்டு 11 மணிக்கு ஃபிளைட்டு கல்ஃப் ஏர்ல நான் எந்திரிச்சு
சரி என் கஞ்சி குடி முதல்ல.
சரி பாய், இந்தாங்க பாய் அட்வான்ஸ் காசு கொடுங்க.
கஞ்சி குடி, கஞ்சி குடி மச்சான்.
இல்ல இல்ல
டிக்கெட்டுக்கு 100 ரியால்
ஆ ஒக்கா மக்கா தூக்கி ஓடுறா மாதிரியா.
போறா.
டிக்கெட்டுக்கு 100 ரியாலு அட்வான்ஸ்.
டிக்கெட்டுக்கு அட்வான்ஸ் பண்ணுங்க.
அக்கா இப்பவே கூப்பிட்டுட்டா, போன் எடுக்கட்டா?
ம் ம் டிக்கெட்டை போட சொல்லுவேன் மச்சான்.
அக்பர் டிராவல்ஸ்ல கூப்பிட்டு பேசிடுறேன்.
வேணாம் பாய். ஐயோ உண்மையிலேயே அக்பர் லிங்க்ல இருக்காரு
இன்னொரு விஷயம் இருக்குது,
இந்த சரண்டர் ஆயிட்ட பத்தியா?
வேணாம் பாய்,
பாஸ்போர்ட் எங்கிட்ட இருக்குது, பாஸ்போர்ட்டோட போட்டோ
மச்சான். அப்படி இல்ல மச்சான், இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு போலான்னு. வேற எதுவும் இல்ல,
கொஞ்ச நாளா?
எப்போ கொஞ்ச நாள்ல இல்ல, ஒரு கொஞ்ச நாள்ல
சரி, எவ்வளோ நாள்? எவ்வளோ நாள் சொல்லு?
6 மாசம் இருப்பேன்.
எவ்வளவுதான் சொல்லுங்க.
6 மாசம்.
சரி, ஒரே நிமிஷம்,
சரி, இந்த வீடியோ பாக்குற மக்கள் தெரியும்.
6 மாசம் இருந்துட்டு நீங்க எங்க போவீங்க?
6 மாசத்துக்கு மேல இருந்தா
6 மாசமா பண்றேன்டா, 6 மாசமா.
வெளியூர் தான்.
6 மாசம் அரிக்கலையா
இந்த இடத்துல இப்படியே பண்ணா எரிஞ்சிருக்குமே, எரிச்சலா இருக்குமே.
அவசரப்பட்டு 100 ரியால் வேற போட்டாங்க.
சரியா? சரி.
ஆனா இவங்களாவது வெளிப்படையா சொல்லிடுறாங்க.
நானும் ஒரு 100 ரூபாய் போடலான்ட்டு இருந்தேன் மச்சான்.
கலப்பி விடுறதுக்கு ரெடியா இருக்கீங்களா மில்ட்ரி?
நாங்க மச்சான் ஒன்ன விட்டா பிசினஸ் கிளாஸுக்கு ஒரு டிக்கெட் போடுறாங்க அப்படின்னா.
சரியா?
நாங்க நல்ல எண்ணத்துல சொல்ற, போய் மனைவி மக்களோட ஜாலியா இருக்கட்டும் தான். மனைவி மக்கள் எல்லாம் விட்டு போட்டு இங்க வந்து
ஏன் மச்சான் நீ மட்டும் சொல்றியே நான் காய்கறி வித்து பொழைச்சுக்கிறேன் அப்படின்னா அவனுக்கு திறமை இல்லையா?
ம்
இப்ப
அவனுக்கு திறமை இருக்கு, ஆனா பழைய திறமை இல்ல.
பழைய திறமை யாரு?
என்ன திறமை?
சேட்டு விட்டு பிள்ளைய கரெக்ட் பண்றதா?
அவன் சேட்டே வச்சிருக்கான்,
ஐயோ அதை நான் சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன், நீயே சொல்லிட்டியா?
அவன் ஒரு சேட்டே வச்சிருக்காயா.
கடைசி வரைக்கும் இதை குடிக்க விடலையா என்ன?
குடி குடி மச்சான், கஞ்சி குடி மச்சான், சூப்பரா இருக்கும்
ஐயோ
என்ன மஞ்ச கலரா இருக்கு?
மச்சான்.
எந்த சரியா?
அண்ணா எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தாங்க.
நான் என்னங்க பண்ணேன்?
கொஞ்சம் லேட் ஆச்சியா?
சரி
வேணா நான் வீடியோ கட் பண்ணா குடிக்கிறேன்.
சரி, ஓகே ஓகே, சரி நான் நிறுத்திக்குவோம், நீ குடி. நண்பர்களே, அங்கேயே சாப்பிட்டு விட்டுட்டு அவரே வந்து வண்டியில் இறக்கி விட்டு போயிட்டார். ஏன் இவ்வளோ சீக்கிரம் வந்தேன்னா, எனக்கு இன்னைக்கு கார் கிடையாது, வேலை கிடையாது. இங்கே தான் கப்பில் வண்டி எல்லாம் மாட்டி ஸ்டேரிங் கழட்டி இருக்குது, இன்னும் ரெடி ஆகலை. நம்ம வண்டி ஒர்க் ஷாப்பில் விட்டனால இன்றைக்கி அநேகமாக வேலை இருக்காது, ரூம்லேயே தான். இப்போ எதுக்கு இப்போ சீக்கிரமாக வந்தேன்னா, நூல்லேருந்து ஆர்டர் வந்திருக்கு ஷூ. தம்பி ஷாஜகான் எனக்கு ஒரு ஷூ வேணும் அப்படின்னானே, இன்றைக்கி அவனுக்கு ஒரு ஷூ போட்டேன். 1 மணி நேரத்தில் வந்துருச்சு அவனுக்கு, ரொம்ப சீக்கிரமாக வந்துருச்சு. நூன் வண்டியில் வராது, வெளி ஆளுங்க கொண்டு வந்து தராங்க. இதை வந்துருச்சு, இதான் நிற்கிறேன்னு நினைக்கிறேன். ஆ நூனுக்காரு. ராமனுக்கு பாய் காலை டீக்கா இன்னும் வரல வந்துருச்சு. ஆ தே பாய் தே தே ஏக். இந்த பாருங்க, 1 மணி நேரத்தில் சூப்பர் மால்னு சொல்லிட்டு இப்போ தான் ஆர்டர் போட்டேன், உடனே வந்துருச்சு ஷூ. இந்த காட்டுறேன் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். 1 மணி நேரத்தில் வந்து அப்படியே நூன் பார்சலை கொடுத்துட்டு போயிட்டாங்க பாருங்க. எவ்வளோ பாஸ்டியா தம்பி ஷாஜகானுக்கு 208 ரியாலுக்கு ஷூ, அவனுக்கு 208 ரியாலில் ஸ்கெச்சஸ்ஸு.
சைஸ் 42 போட்டிருக்கான் தம்பி. நேற்று ஒரு ஷூ வாங்கினோம், அப்புறம் மறு ஷூ போட்டால் அது வேறு வேறு. இது ஷூ இந்த பாருங்க, சூப்பர் மால்னு சொல்லிட்டு இது டெலிவரி வந்து கையிலேயே கொடுத்துட்டு போயிறாங்க. அதுவும் உடனே வித்து 1 ஹவர்லேயே. அது மறுநாளைக்கு தான் வர மாதிரி இருந்துச்சு. அது வேணான்ட்டு இதில் போட்டு இப்போ எடுத்து பார்த்தோம், ஒரு ட்ரை பண்ணுவோன்னு உடனே வந்து கொடுத்துட்டாங்க. ஓகே நண்பர்களே, அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா நண்பர்களே, நம்ம வீட்டுக்கு எய்த்தாப்பில் அப்படியே கிராஸ் ஆகி போயிட்டுருக்கேன். எங்கே போகிறேன்னா காரு ஒன்று வாடகைக்கு எடுக்கிறதுக்கு போயிட்டுருக்கேன் நண்பா. ஆமாம், இன்றைக்கி மச்சான் ரூம்லேயே ரொம்ப நேரம் ஓடிடுச்சு. டியூட்டி வராது, கஃபீல் இங்கே இல்லைன்னு நினச்சா கஃபீல் வீட்டில் இருக்கிறாரு. எப்போ வந்தார் என்னன்னு தெரில. வண்டி நாளைக்கு வரத்துக்கு லேட்டாகும், ஸ்கூல்லாம் இருக்குது, ஒரு நாளைக்கு இல்லை 2 நாளைக்கு போய் காரு வாடகைக்கு எடுத்துருவா அப்படின்ட்டாரு. அதனால் அப்படியே நடந்து போயிட்டுருக்கேன். அப்படியே கிராஸ் ஆகி எய்த்தாப்பில் ரோட்டில் இருக்குது, மெயின் ரோட்டில். அங்கே போய் எடுத்துகிட்டு ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும், நடந்து போகிறேன். போய் எடுத்துக்கிட்டு சின்ன வண்டியாக ஒரு 150 ரியாலுக்குள்ளே ஒரு நாளைக்கு வாடகைக்கு ஒரு வண்டியை எடுத்துகிட்டு வந்துடலான்னு போகிறேன் நண்பா. சரிங்களா? என்ன ஏதுன்னு சொல்கிறேன் உங்கள்கிட்ட வண்டியை எடுத்துகிட்டு. சரிங்களா? இன்றைக்கி இப்படி பொழுது போயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த வண்டியை 2 நாளைக்கு வச்சு ஓட்டுறதா, ஒரு நாள் நாளைக்கு வந்துருமா என்னன்னு. நம்ம எனக்கு என் வண்டி ஜிஎம்சி கம்ஃபர்டபுளாக இருக்கும். கேமராவில் நோண்டுறது எதுவும் தெரியாது, கையில் வச்சு நோண்டிட்டு போனால் வண்டி ஓட்டிகிட்டு. இந்த சின்ன வண்டிலாம் எடுத்தால் கண்டிப்பாக மேலே உள்ள கேமராவில் மாட்டிக்குவோம், கரெக்டாக நம்மளை கேட்ச் பண்ணிடும். ஃபோனை கையில் எடுத்தாலே கொஞ்சம் உஷாராக ஓட்டணும். இந்த சின்ன வண்டி ஓட்டுறவங்க எல்லாம் ஃபைன் கிடச்சிரும். அதனால் ஃபோனை எடுத்து நம்ம கேமரா மாட்டினா 500 ரியால் நண்பா ஃபைனு. சரி ஓகே, நான் வண்டியை எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாக்கி தகவலை. ஏன்னா வாசனையாக இருக்கியா காரு வாடகைக்கு எடுக்க வந்த நண்பா. இந்த கம்பெனி நமக்கு தரவே மாட்டாங்க எனக்கு தெரியும். இருந்தாலும் கஃபீல் சொன்னார்னு வந்தேன். வந்த இடத்துல ஹவுஸ் டிரைவருக்கு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. பக்கத்து பக்கத்து கடையிலலாம் இருக்குது, நான் தான் எடுக்கலை. சரி நம்ம ஏன் ரிஸ்க் எடுத்துக்கிட்டு சின்ன வண்டி எடுத்தால் இந்த பெரிய பொண்ணு வண்டி ஓட்டும், புரியுதுங்களா? பெரிய பொண்ணு ஓட்டி வண்டி கிண்டி ஏதாவது பண்ணி நம்ம இலவுல இழுத்துக்கிட்டு நிற்கிறதோட கஃபிலே அவன் கரெக்டாக அந்த சவுதிக்காரன் சொல்லிட்டான், கஃபில் வந்து தான் கொடுப்பேன்ட்டு. நல்லதாக போச்சுன்னு நான் உடனே ஃபோன் அடித்து வண்டி தரமாட்டாங்க அப்படி இப்படின்னேன். சரி நான் வரேன் நில்லுன்ட்டாரு. அவர் வந்து எடுத்து தர போகிறாரு. சன்னி இருக்குது, சுசுக்கியில் அந்த இது இருக்குது, டிசைர் இருக்குது, டிசைர் 2 வண்டி இருக்குது. சன்னி எடுக்கலாம் அப்படின்ட்டாரு தலைவர். இப்போ வராரு, வந்தோன்னே எடுத்துகிட்டு வச்சு ரெண்டு நாளைக்கு ஓட்டலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். கஃபீல் வந்தால் நல்லது, ஏன்னா பொண்ணு என் வண்டியை எடுத்து வண்டியை கண்டிப்பாக ஓட்டும். சரி வெளில நிற்போம். உள்ள சரியான வாசனையா சூப்பராக இருக்கியா ஆஃபீஸு. சார் இந்த நிற்கித இந்த வண்டியாக தான் இருக்கும். 2 வண்டி பாருங்க, சன்னி டிசைரு, இந்த நிற்கிது சன்னி. வண்டியில் ஃபுல்லாக பெட்ரோல் இருக்கும். மற்ற கம்பெனியில் தெரியாது, இந்த கம்பெனியில் வண்டி ஃபுல்லாக பெட்ரோல் அடித்து தருவாங்க. நாமளும் அதே மாதிரி ரிட்டர்ன் விடும்போது ஃபுல்லாக அடிச்சுட்டு வந்து போட்டுடணும். மற்ற இடத்துல நாம் சொட்டுக்கோன்னு பெட்ரோல் இருக்கும், இதில் போய் போட்டு ஓட்டிக்கிட்டு நாம் போடும் போது நாமளும் அதே மாதிரி கொண்டு வந்து அந்த நிலமையில வண்டியை விடுவாங்க. ஆனால் இதுதான் சிஸ்டம் சூப்பராக இருக்குது.
ஃபுல்லாக பெட்ரோல் அடித்து கொடுக்குறாங்க. திருப்பி நம்ம போடும் போது அதே மாதிரி ஃபுல்லாக அடித்து கொடுத்துறோம். நமக்கு எந்த லாஸும் கிடையாது. மற்ற இதில் எக்ஸ்ட்ராவும் போயிடும், கம்மியாகவும் கிடக்கும். நம்ம ரிட்டர்ன் விடும்போது நிறைய பெட்ரோல் இருந்தால் அவங்களுக்கு தான் ஃபைதா. இது நல்ல சிஸ்டம் இருக்குது, யாருக்குமே எந்த ஒரு இது இல்லை. ஆனால் காசு கூட, இதுவும் இன்சூரன்ஸும் கூட காசு. வண்டியை மோதுனா அவங்களே அதுக்கும் இன்சூரன்ஸும் சேர்த்து காசு போட்டுருவாங்க. இதோட ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ரெண்டு பேரும் இப்போ கஃபீல் உள்ளே பூந்தவனே ஃபோட்டோ எடுத்துட்டாங்கய்யா ரெண்டு பேரும். அந்த அளவுக்கு. இங்கே வருங்க, இங்கே சார்ஜ் போட்டுக்கிறதுக்கு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் போடுற ஏர்போர்ட்டில் மாதிரி இதெல்லாம் பக்காவாக வச்சுருக்காங்க. செம்ம ஃபாஸ்ட்டாக ஏறுதியா சார்ஜ். கஃபீல் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறையா. வந்தவொடனே அதான் சொன்னா கஃபீல் வெளில வந்தாலே ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நண்பர்களே, இதுதான் வண்டி. இப்போ எடுத்துகிட்டு வந்த வண்டி பார்த்துங்க. 170 ரியாலுக்கு எடுத்துருக்கோம். 140 ரியாலுக்கு சுசுகி ஸ்விஃப்ட் இருந்துச்சு, எடுக்கலை. இதை எடுத்துக்கிட்டாரு கஃபீலு. ஃபுல் இன்சூரன்ஸு. வண்டி எதுவும் இடித்து இடித்து முடிஞ்சிச்சு அப்படியே ஓரமாக கட்டி போட்டுட்டு வந்துடலாம். வண்டியை எடுத்ததுலேருந்து கஃபீலை கொண்டுட்டு போய் ஒரு இடத்துல விட சொன்னார், விட்டுட்டு வந்தேன். மேடம் பிள்ளைங்க தனித்தனியாக இது முடிக்கும் ஓட்டிட்டு வந்து ஒரு இடத்துல ஒரு பெரிய பொண்ணு ஒரு பார்க்கிங்கில் போட சொல்லிட்டு நிற்க சொன்னிச்சு, ஒரு அரை மணி நேரத்தில் வந்துடுவேன்ட்டு. என்னை அறியாமலே அசந்து தூங்கிட்டேன். பரிசு கிருசு அதில் 3800 ரியாலு வேலைக்கார பொண்ணு காசுலாம் இருக்குது, கொண்டு போய் அவங்க ஆள்கிட்ட கொடுக்க சொன்ன காசு ஃபோனை எல்லாத்தையும் போட்டு அப்படியே இழுத்து விட்டு தூங்கிட்டேன் செத்த நேரத்தில். இப்போ எப்போ நைட்டுக்கு தூக்கம் வருமோ என்னமோ தெரில. இப்போ இதை முடிச்சுட்டு டியூட்டி பிள்ளைங்க எல்லாம் போயிட்டு பொண்ணு 2 பத்திரா ரொட்டி கேட்டுச்சு. அதாவது ரொட்டியில் ஜிமுனான்னு சொல்லி இந்த சீஸ் தடவி கொடுத்துட்டேன், சாண்ட்விச் மாதிரி சுருட்டி. அதுக்கடுத்து நம்மளுக்கு ஒரு 2 பரோட்டா வாங்கிட்டு வந்துட்டேன். சாப்பிட்டுட்டு முடிஞ்சு இன்றைக்கி டியூட்டி முடிஞ்சு நண்பா, அவ்வளோதான். இன்னுமே டியூட்டி வர சான்சஸ் கம்மி தான், பார்ப்போம் ஓகேங்களா. இருந்தாலும் டியூட்டி முடிஞ்சுன்னு முடிச்சுக்குவோம் இன்றைக்கி. நாளைக்கு சந்திப்போம் உங்களை எல்லாம் வேறு வீடியோவில் ஓகேங்களா. ஓகே, சாப்பிட்டுட்டு நானும் போய் படுத்துற வேண்டியதான். கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாக தான் வரும் தூக்கம். படத்தை எடுத்தா போட்டு பார்க்க வேண்டியதான் நண்பா. ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.